இந்த கோலத்தை அழைக்கணும், அவ்வளவுதானே? வாயாடாத. ஒரே முறை தான் திட்டினேன் அந்த சைடு போகாதேன்னு, அதுக்கே நீ உனக்கு அவ்வளவு கோவம் வருது. இரு, பொங்கல் வச்ச அப்புறம் போலாம். பொங்கல் வச்செல்லாம் வெயிட் பண்றா. வெயிட் அழக்கூடாது, வீட்டுக்கு போ. என்னடா இவன்டா இம்சையா இருக்குடே, போடா. இங்க பார், இங்க பார். உங்களுக்கு ஒரு பெட்ஷீட்டு ஒரு மேட்டு எல்லாம் போட்டு வச்சுருந்தா நல்லா அழுக்கு துணியில் ஏறி படுத்துன்னு விளையாட்டு. இந்த டப்பில் ஜம்ப் பண்ணி வர அளவுக்கு ஹைட் ஆயிட்டானுங்க. பரபரன்னு இருக்கு கை கால்லாம் விளையாடுறதுக்கு. எவ்வளோ உஷாரான ஆளுங்களா இருந்தால் இந்த டப்பில் குதிச்சு வந்து தூங்கியிருப்பீங்க. எங்கடா மேட்ல எல்லாம் ஆளை காணோன்னு பார்த்தா டப்புக்குள்ளே இருக்கிறீங்க. அவ்வளோதான், சாப்பிட ஆரம்பிச்சிட்டானுங்க. சாப்பிட்டுட்டு போய் தூங்கிடுறது, திருப்பி விளையாடுறது, திருப்பி சாப்பிட்றது, இதுதான் முக்கியமான வேலையாக இருக்குது இப்போ. எல்லாரையும் விட்டுட்டு நீ மட்டும் ஜம்ப் பண்ணி வந்து பெட்டு மேலே உங்கள் அம்மா கிட்ட படுத்துட்ட. ஆ, பயங்கரமான கேடியா இருக்கடா நீ. கேடி பூனை, குட்டி கேடி. தூக்கம் வந்துச்சு. ஆமாப்பா, இப்போவே ஆரம்பிச்சிடாத, இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு கடிக்க ஆரம்பிங்க. ஆனால் பூனை வளர்க்குறவங்களாம் கேட்டுக்கோங்க, இந்த நாய் கடிச்சது வேற ஏதாவது ஆக்சிடென்ட்டை தவிர இவனுங்க எங்கன்னா தொலைஞ்சு போயிட்டா தயவு செஞ்சு அழுந்து டிப்ரெஷனுக்குள்ளே போய் தேடவே தேடாதீங்க. இவன் 4-5 மாதம் கழிச்சு வந்திருக்கான். நிக்கு ஆளை பாருங்க, நல்லா தான் இருக்கான், ஜாலியாக தான் வந்திருக்கான், பார்ட்டி பண்ணிட்டு ஜாலியாக வந்துக்கிறார் தலைவர். ஆனால் அதே வளர்க்குறவங்க வந்து இவனை, நான்லாம் வந்து அந்த பின்னாடி இருக்க ஒரு மாதிரி காடு மாதிரியான ஏரியால கூட போய் தேடிட்டு வந்தேன் இவன்லாம் காணாம போனதுக்கு 2 நாள். தயவு செஞ்சு பூனை வளர்க்குறவங்களாம் ஃபீல் பண்ணி போய் தலைவலி வர வச்சு அதுக்கு மாத்திரை போட்டு அழுந்து உங்களோட ஷெட்யூல் எல்லாம் கெடுத்து அப்படிலாம் பண்ணவே பண்ணாதீங்க. இவனுங்கெல்லாம் ஜாலியாக பார்ட்டி பண்ணிட்டு டூர் போன மாதிரி ஜாலியாக வந்துருவானுங்க. அதனால நீங்கள் எதுவுமே ஃபீல் பண்ணாதீங்க. கேட்டை வளர்க்குறவங்க வேற ஏதாவது நாய்கிட்ட இருந்து மட்டும் பாதுகாத்து வச்சுக்கோங்க, அவ்வளோதான். வேற ஒன்றும் இவன் ஜாலியாக வந்து பார்ட்டி பண்ணிட்டு ஒன்றுமே நடக்காத மாதிரி வீட்டுக்கு வந்துருவானுங்க. எதுவுமே நான் எங்கே போனேன், நேற்று தான் போனேன், இன்னைக்கு தான் வந்தேன்ற மாதிரி 4 மாதம் கழிச்சு வந்துட்டான்.
வந்துட்டு அவன் பாட்டுக்கு சாப்பிட்டுட்டு வந்துட்டான். வரும்போது கொஞ்சம் கூட இளைக்காம தான் வந்தான். அதனால நீங்க உங்க மென்டல் ஹெல்த்தை சந்தோஷமா நிம்மதியா பாத்துக்கோங்க. பொங்கல் கேம் மாதிரி இது இன்னைக்கு. எப்படி வந்து குட்டி குச்சி எடுத்துட்டு மரத்து மேலே ஏறுறது அப்படின்னு தான். வீட்டுக்கிட்ட இருந்து நான் பார்த்தேன், 4-5 பேர் சேர்ந்து இந்த விளையாட்டை ரொம்ப நேரமா விளையாடிட்டு இருந்தானுங்க. குக்கி தான் அதுல நம்பர் 1. வாடா ஒரு முறை ஜம்ப் பண்ணி காமி. எய்ம் பண்றானே, எய்ம் பண்றான். ஆனா அந்த குச்சிக்கு எய்ம் பண்றானா நம்ம கைக்கு எய்ம் பண்றானான்னு சொல்ல முடியாது. தெரியும்டா தெரியும். எத்தனை வாட்டி உங்ககிட்ட நான் கடி வாங்கியிருக்கேன். குச்சை எய்ம் பண்ற மாதிரி என் கையை ஒரு கடி கடிச்சிட்டு போயிடலான்ட்டு பிளான். இங்க எல்லாம் கேட்ஸ்னா பயங்கரமான ஆளுங்க. குச்சை எய்ம் பண்ற மாதிரி தான் கையை கடிச்சிட்டு இருப்பான். பயங்கரமான ஆளு. எங்க மீதி பேர்லாம்? வா குக்கி, இன்னொரு முறை ஜம்ப் பண்ணு. சூப்பர் சூப்பர், நல்ல கேமா இருக்கே. நிறைய பேர் விளையாடிட்டு இருந்தாங்க பாருங்க. என்ன மின்னல் மாதிரி போகுது வருது. குக்கி தான் செம்ம இன்ட்ரெஸ்ட். ஆனால் வந்து இப்போ ஆரம்பிச்சிட்டாங்க. 2-3 பேர் சேர்ந்து விளையாடுறானுங்க. யார் எப்படியோ போங்கன்னு ஒருத்தங்க உட்காந்துட்டு இருக்கிறான். இப்போ ஆலனும் ஜம்ப் பண்ண பார்க்குறான், பண்ணிட்டான். ஆனால் ஆலன் வந்து ஹைட்டு கம்மி தான். குக்கி தான் சூப்பர். ஏய் குட்டி பேபி, என்ன இந்நேரத்துக்கு எழுந்திரிச்சிட்ட? பாருடா, சண்டே பிரியாணி சாப்பிட்டு மலையாளம் க்ரைம் த்ரில்லர் பார்த்துட்டு, டொவினோ தாமஸ்தோ ஆசிஃப் அலிதோ ஒரு க்ரைம் த்ரில்லர் பார்த்துட்டு தூங்கிறது தான் சண்டேவோட என்னது அதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க, டீஃபால்ட்டான ஒன்று. அதை நீ வந்து டிஸ்டர்ப் பண்ணுற பார்த்தியா குட்டி பேபி. அதே மாதிரி தருமபுரியில் மத்தியானத்தில் கூட கம்பளி போத்தி தூங்கக்கூடிய ஒரே மாதம் இந்த டிசம்பர் டு ஜான்வரி தான். அந்த வைபை நீ கெடுக்க பார்க்குற, அப்படிதானே? நேர குட்டி பேபி, கொஞ்ச நேரம் போய் தூங்க ஓடு. இன்னும் ஒரு 2 மணி நேரத்துக்கு எந்திரிச்சிக்காத, அதுக்கப்புறம் விளையாடலாம் சரியா? டா நீயாச்சும் சொல்கிற பேச்சை கேட்கணும். ஓடு ஓடு தூங்கு போ. ரொம்ப அதிசயமாக ஒரு பூனை நம்ம சொல்கிறத கேட்க ஆரம்பிச்சிருச்சு.
Good night. தூங்கிடுச்சு. அதிசயமாக ஒரு பூனை நம்ம சொல்கிறத கேட்டுருச்சு. நல்ல பூனையாக இருக்கும் பொழுதே அந்த குட்டி. நாளெல்லாம் வேலை செஞ்சுட்டு 9-10 மணி ஆயிடுச்சு. பெட்டெல்லாம் கிளியர் பண்ணிட்டு படுக்கலான்னு வரும்போது தான் இப்போதான் ஆட்டம் ஆரம்பிச்சுக்கிறானுங்க. டான்ஸு, டான்ஸிங்கு, ஃபைட்டிங்கு. நீங்கள் என்ன தரையில் போய் சண்டை போடுறது? பெட்டில் தான் சண்டை போடணுமா? பெரிய ரெஸ்லர்ஸு தீவிரமாக சண்டை போடுறானுங்களே. ஹலோ, காலையெல்லாம் தூங்கி தர இருக்கீங்க, இந்நேரத்துக்கு என்னடா உங்களுக்கு? இப்போதான் பயங்கர ஹைப்பர் ஆக்டிவாக இருக்கிறானுங்க. ஏய் ஏய் இங்கே பார், நல்ல பையனா? சரி போ, பொழைச்சு போ. இங்க வா, ரெண்டு பேரும் வா வா, அந்த ரூம்ல வச்சு பூட்டிடுறேன் வாங்க. எடா பகல் ஃபுல்லா தூங்கிட்டு இந்நேரத்துக்கு போடுறான் டான்ஸை. ஜம்ப்பு பயங்கரமான ஜம்ப் ஆகுது. ஏய் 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 இம்ச, அவங்களோட போய் விளையாட போனி. என்ன வந்து கடிச்சிட்டு போன சைடு. ஏய்களே அங்க பாடுறா அவன். ஏய்களே அங்க பாடுறா அவன் என்ன அழகா க்ளீன் பண்ணிக்கிறான். தூங்குறதுக்கு ரெடி ஆகுறான் அவன். நீங்க ஒன்றும் ஃபைட்டிங் முடிக்கல. இங்க வேற ஃபைட்டிங் போதும், தூங்குவோம் சரியா? இவனை காப்பாத்துனா அவன்கிட்ட போயிட்டான். இப்போதைக்கு முடியுற மாதிரி.
சாபமே வரமான கதைங்க. 2019 நாங்கள் இந்த பிளாட் வாங்கி வீடு கட்டும் போது பார்த்தீங்கன்னா 1000 அடி போர் போட்டோம், தண்ணியே வரல. ஊரில் உடனே பயங்கரமாக பேசினாங்க. அதுவும் நம்ம சொந்தக்காரங்களாம் ஒரு படி மேலே போய் இது ஏதோ பெரிய பாவங்கிற மாதிரிலாம் பேசினாங்க. சரி, நாங்களும் ரொம்ப வருத்தமாக தான் இருந்துச்சு. அடுத்த நாள் கேமரா விட்டு பார்த்தோம், தண்ணி இருந்துச்சு. ஒரு தைரியத்தில் வீடு கட்டிட்டோம். அதுக்கப்புறம் இங்கே ஒரு 10-15 போர் போட்டாங்க. இப்போ எங்கள் போரில் தண்ணி இருக்குது நல்லா. சரி, ரெய்னி சீசனில் இருக்கும், திருப்பி சம்மரில் ட்ரை ஆயிரும். அந்த மாதிரி தான். இந்த வருஷம்லாம் ரொம்ப நல்லாவே இருக்குது தண்ணி. ஆனால் அதுக்கப்புறம் ஒரு 10-20 போர் போட்டாங்க இந்த ஏரியாவில். தண்ணி வரலங்க பயத்தில் எல்லாம் விட்டுட்டு ஓடிட்டாங்க. அதுவே எங்களுக்கு பெரிய ப்ளஸ்ஸு. ஏன்னா இல்லாட்டி இவ்வளோ பூனையை வளர்க்கவே முடியாது. ஒரு லைன் வீட்லேயோ ஒரு ஸ்ட்ரீட் வீட்லேயோ, ஸ்ட்ரீட் வீட்டில் வளர்த்தோம் அப்படின்னா பக்கத்தில் போய் டிஸ்டர்ப் பண்ணுவோம், ஸ்ட்ரீட் டாக்ஸ் இருக்கும். இங்கே சுற்றி அக்ரிகல்ச்சர் லேண்ட் அப்படிங்கிறனால பெருசாக வந்து ஸ்ட்ரீட் டாக்ஸ்லாம் இருக்காது. அவங்கவுங்க வீட்டில் ஒரு நாய் வளர்த்துட்டு இருப்பாங்க, மோஸ்ட்லி கட்டி போட்டு தான் வளர்த்துட்டு இருப்பாங்க. அதனால அந்த தொந்தரவு இல்லை. எங்கள் பூனைங்களுக்கும் வரத்துக்கு போகிறதுக்கு இவ்வளோ ஃப்ரீ ஸ்பேஸ் இருக்கிறனால வீட்லேயும் பெருசாக டிஸ்டர்பன்ஸ் இல்லை. எங்கேயாவது போய் ஸ்டே பண்ணுவாங்க, வருவாங்க. அதனால தான் இவ்வளோ பூனைகளை வந்து கொஞ்சம் ஈஸியாக வளர்க்க முடியுது. அதுதான் மெயின் ரீசன். சரி, வீட்டில் வந்து பாட்டி ட்ரைனிங்லாம் பண்ணி வீட்டுக்குள்ளேயே இவ்வளோ கேட்ஸை வச்சுக்கணும் அப்படின்லாம் ரொம்ப கஷ்டம். ஆனால் இதில் மிகப்பெரிய விஷயம் என்னன்னா, இந்த 15-20 போருக்கும் நான் பார்த்துருக்கேன். இந்த பாயிண்ட் பார்க்க வருவாங்க போரில். அப்போ தேங்காய் பறந்துச்சு, கீ செயின் சுற்றுச்சு, குச்சி சுற்றுச்சு, எல்லாமே பொய்.
என்னடா ஆரஞ்சு கேட்னா என்ன அலப்புறம் வேணால் பண்ணலாமா? ஆ, உங்கள் மாத்தாஜி எந்த பக்கம் இருக்காங்க? ஆ, மாமா கேட்டு அந்த சைடு இருக்கிறாங்க, நீ எந்த சைடு படுத்திருக்க? ஆ, என்ன ஆரஞ்சு கேட்டுனா ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும் அப்படி தானே? என்ன முழிக்கிற? எந்திரி. எதுக்கு இந்த டைரெக்ஷனில் படுத்திருக்க நீ இப்போ சொல்லு? ஸ்டாச்சு மாதிரி இருக்க. சரி, என்ன பண்ணுறேன், பெட் ஸ்ப்ரெட் சேஞ்ச் பண்ணணும். எழுந்து எல்லாம் உங்கள் கூட்டத்தெல்லாம் கூட்டிகிட்டு ஹாலுக்கு ஓடுற, சரியா? ஏதாவது குறும்புத்தனம் பண்ணி எல்லாரையும் கூட்டிகிட்டு போகிறேன். ஏர்லேயே ஸ்விம்மிங் போடுவான் அப்படி தானே? இல்லை அடாப்ஷன் கொடுத்துடலான்னு தான் நினைக்கிறேன். இந்த க்யூட்டான மூஞ்ச வச்சு நம்மளை மனசை மாற்றிடுறது அப்படிதான். அப்படியே பயங்கர க்ளோஸாக பழகுவானுங்க. அதுக்கப்புறம் 2 மாதம் கழிச்சா நீ யாரோ நான் யாரோன்ற மாதிரி ஓடிடுவான். அது வரைக்கும் நம்ம மைண்டை மாற்றிடுறது. ஆரஞ்சு கேட்னா சொல்கிற மாதிரி ஏதாவது ஒன்று டிஃப்ரெண்ட்டாக தான் பண்ணுறாங்க. இந்த ஃபிஷ் டேங்க்கில் ஒரே ரெண்டே ஃபிஷ் தான் இருந்துச்சு. இவங்க இவ்வளோ அழகாக வேடிக்கை பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு குட்டி குட்டி ஃபிஷ்ஷு நிறையா வாங்கிட்டு வந்து விட்டுட்டோம். பட்டு நாள் ஃபுல்லாக அவங்களுக்கு டைம் பாஸே இதுதான். ஃபிஷ் டேங்க்கிட்டே தூங்குறது, திருப்பி எழுந்திரிச்சு கொஞ்ச நேரம் விளையாடுறது. அது வந்து பயங்கர இன்ட்ரெஸ்டாக இருக்காங்க ஃபிஷ்ஷை பிடிச்சிடலான்னு சொல்லிட்டு. இன்னும் கொஞ்ச நாளுக்கு வரைக்கும் நம்புவாங்க இந்த ஃபிஷ்ஷை பிடிச்சிடலான்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போதைக்கு அவங்களுக்கு பயங்கர இன்ட்ரெஸ்டாக இருக்குது இந்த கேம். ஒருத்தர் வந்து ரொம்ப டீப் ஸ்லீப்பில் இருக்கார். அவர் நம்ம எழுப்பக்கூடாது. ஏன்னா அவர் வந்து இப்போவே வந்து நான்வெஜ் மட்டும்தான் சாப்பிட்ற அளவுக்கு ட்ரெயின் ஆகியிருக்காரு அந்த ஆரஞ்சு கேட். பால் சாதம்லாம் பிடிக்கிறதில்ல, பால் பிடிக்கிறதில்ல, நான் வெஜிடேரியன் தான் கொடுத்தா நல்லா சாப்பிட்றாரு. அதுவும் குட்டி குட்டியாக தரணும். எழுந்திட்டானே, எழுப்பிட்டாங்க. பின்னாடி ஏதாவது கிடைக்குமான்னு பார்க்குறான். பின்னாடி போனால் ஃபிஷ்ஷை பிடிச்சிட முடியுமா? 3 பேரும் நல்ல வேடிக்கை. நேரம் பார்த்துருந்தா அப்படியே தூங்கிட வேண்டியதுதான்.